மீண்டும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அன்பழகி தான் பேசுகிறேன். அது வந்து அம்மா ஒருத்தர் வந்து சவுக்கை வாழை இது நெல் நட்டுருக்காங்க ரெண்டரை ஏக்கரு. நம்ம என்ரூட்டு மருந்து தான். ஒரு புடி கூட நாங்கள் வந்து கெமிக்கலே இதில் போடலை. ஏன் சொல்கிறேன்னா, இங்க பாருங்கள், கெமிக்கல் போடாதவே நம்ம என்ரூட்டு சில பேர் சொல்லுவாங்க பயோவில் கொடுத்தா எதுவும் விளையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு புடி கூட இதில் வந்து கெமிக்கலே கிடையாது. அடி உரமாக சாயல் கயிறு குருணியாக கொடுத்துருக்குறேன். மேலே வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வந்து ப்ரே பண்ணி தான் வந்து பார்த்துன்னு இருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டரை ஏக்கர் நெல் இங்கே பாருங்கள், ஒப்பாக இருக்குது. இந்த கொல்லியில் தான் ஏற்கனவே அவங்க வந்து வெள்ளத்தில் பாழாக போய் சொன்னாப்புல. அந்த பாழாக போனதில் தான் நம்ம நம்ம எண்டுட்டு மருந்தை கொடுத்து கரெக்டாக அவங்க முப்பது மூட்டை நெ முப்பது மூட்டை நெல் எல்லாத்தையும் மீட்டிங்கில் கூட பேசியிருப்பாங்க. இதே விழுப்புரம் மாவட்டம் மலவனூர் வட்டம் தாதாம்பாளையம். ஏன் சொல்கிறேன்னா ஒரு புடி கூட இதில் வந்து கெமிக்கலாக போடல. பாருங்கள், ஒரே ஈல்டாக இருக்குது. அவங்களும் அந்த கொல்லியில் இருக்காங்க பாருங்கள். அவங்க தான் அவங்க மருமவ. இது எல்லாமே அவங்க கொல்லி தான். ஒரு எட்டு ஏக்கரு. இங்கே பாருங்கள், ஒரே ஒப்பாக இருக்குது பாருங்கள். ஏ நீங்கள் கெமிக்கல் போடுற கொல்லியில் இந்த மாதிரி பாசம் இருக்காது. இங்க பாருங்கள், நம்ம மருந்து போகிறதுல பாருங்கள், ஒரு பூ ஒரு எதுவுமே இல்லை பாருங்கள், பூச்சே இல்லை பாருங்கள். அதே போல் விவசாயிகளை சொல்கிறது கேளுங்க. பூச்சி இருந்தாக்கா நம்ம இப்படி பிடிக்கும்போது கை ஒட்டும். நம்ம பிடிச்சி ஒட்டலைன்னா பூச்சி இல்லைன்னு அர்த்தம்.